வந்து ஆணு, சந்திரன் வந்து பெண்ணு, சுக்கிரன் வந்து ஆணு பெண்ணு, ராகு வந்து கேது ரெண்டு பேருமே வந்து பெண்ணுமாகவும் ஆணுமாகவும் வருவாங்க அலி. புதன் என்பது அலி, சனி என்பது அலி. அப்போது ராகுங்கிறது பெண்ணாக வரும், இதாக வரும். அந்த மாதிரி இதெல்லாம் தன்மை கொண்டது. அடுத்து கிரக வடிவம் அப்படிங்கிறது புதன்கிறது நெடியவர், பெரிய ஆளாக இருக்கிறவர், குரு நெடியவர், ராகு நெடியவர், கேது நெடியவர், சந்திரன் குரியர், சனி குரியர், அதாவது சின்னவராக இருக்கிறாங்க. அங்காரகன் குரியர் சின்னவர், சூரியன் சமன், நெடு நெட்டைக்கும் குட்டைக்கும் சமமாக இருக்கவர், சுக்கிரன் சமன். கிரக பாசை சூரியன் குரு சுக்கிரன் மூணுமே சமஸ்கிருதமும் தெலுங்கும் கலந்ததாமா. சந்திரன் வந்து தமிழ் மட்டும், அங்காரகன் மந்திரம், புதன் வந்து ஜோதிஷம் ஜோதிஷம், சனி வந்து அந்நிய பாஷை, ராகு அந்நிய பாஷை, கேது அந்நிய பாஷை. கிரக நிறம் அப்படின்னு போனோம்னா சனி வந்து கருப்பு, ராகு வந்து கருப்பு, கருப்பு அல்லது ரொம்ப கருப்பு, சனி வந்து நீலமும் வரும் கருப்பு வரும், புதன் வந்து பச்சை, குரு வந்து மஞ்சள், சுக்கிரன் வந்து உங்களுக்கு இதில் வெள்ளைன்னு போட்டுக்கிறாங்க, ஆனால் வந்து ஆஃப் ஒயிட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். சந்திரன் வந்து முழுமையான வெள்ளை, அங்காரன் வந்து சிவப்பு, சூரியன் வந்து சிவப்பு, கேது வந்து பல வண்ணம், அதில் எந்த கலர் எடுத்துக்கலாம், அதில் சிவப்பும் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து கிரக ஜாதி, குரு வந்து பிராமணனாக இருக்கக்கூடியவர், சுக்கிரனும் பிராமணனாக இருக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் சூரியன் வந்து சத்திரியன், அங்காரகனும் சத்திரியன், புதன் வைசியன், சன் சனி சூத்திரதாரி, ராகு சங்க. கிரக குணம் அப்படின்னு அதே போல் கேது எல்லாருமே குரூரர். சந்திரன் வந்து சௌமியர், புதனும் குரு சுக்கிரனும் சௌமியர். இதுதான் கிரக குணங்கள். நம்ம அடுத்ததை அடுத்ததில் பார்ப்போம். நன்றி.